Srivilliputhur சீரிஸோட எபிசோட் 5 தான் இது. ப்ரீவியஸ் எபிசோட் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இந்த எபிசோட் நம்ம செண்பகத்தோப்பு ஃபால்ஸில் எப்படி போக போகிறோம், எப்படி ட்ரெக்கிங் பண்ண போகிறோம், எந்த சைடு போகணும், எல்லா ரூட்டுமே சொல்ல போகிறோம். ஸோ அந்த வீடியோக்கு லைக் பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் டூ வீலர்லாம் வந்தீங்கன்னா இங்கே பார்க் பண்ணிக்கலாம். டூ வீலர் கார் எல்லாம் இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம யாரா ஓபிஎஸ் அவரோட குலதெய்வ கோயில் தானடா அது.
ஓபிஎஸோட குலதெய்வம் கோயில் இது.
அங்கே வந்து ஒரு கும்பிட போட்டு
இது வந்து ஓபிஎஸோட குலதெய்வம் கோயில், பேச்சியம்மன் கோயில் இருக்கு. இப்போ என்னன்னா அந்த போர்டை மட்டும் கொஞ்சம் லுக் பண்ணுங்க. இங்கே போனோன்னே இங்கே பார்த்தோன்னே பயப்படுற மாதிரி இங்கே புலிகள்ல இருந்து எல்லாமே வரும்னு இருக்காங்க.
வந்தால் பார்க்கலாம். இயற்கை
இயற்கை சூழலே பயங்கரமா இருக்கு. எல்லாரும் ஃபால்ஸை பார்க்க எக்ஸைட் ஆகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் எக்ஸைட் ஆகிட்டு இருக்கோம்.
எனக்கு
ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இப்போ நம்ம எப்படி பார்க்க போறோம்.
எனக்கு எக்ஸைட்மெண்ட்லாம் கிடையாது, பயம் மட்டும்தான். போய் அங்கே வரையும் நடந்து ஏதோ 6 கிலோமீட்டர் நடக்கணுன்றீங்க. பாரு பையன் ஆஃப் ரோடு சைக்கிள்லாம் வந்திருக்கான். வாட்டர் வாஷ் பண்ண வந்திருக்கான்ப்பா தம்பி.
ஆஃப் ரோடு பைக்காடா? ஏய் தம்பி மேலே போலாமா? ஓ, இந்த சைடா? இதுக்குள்ள இருந்து. ஓ
இதில் போனால் உள்ள லாக் பண்ணியிருப்பாங்க.
ஓ, காமெடி நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க எல்லாரும். ஷூவை போட்டு வராத, போட்டு வராத, ஷூவை போட்டு வராதனா கேட்குறியாடா?
ட்ரெக்கிங்க்கு ஷூ போட்டு தானே ட்ரெக்கிங் பண்ணணும்.
ஏண்டா இந்த ஷூவை போட்டு தான் தண்ணிக்குள்ள இறங்க போறான்.
நீ மேன் வர்சஸ் வெயிட்லாம் பார்த்துருக்கியா?
அவன் வேற, இந்த ஷூ வேற, அவன் போட்டிருக்க ஷூ வேற. ஏண்டா எதை எதை எதோட கம்பேர் பண்ற?
அவன் சத்துக்கு அதை வாங்குறான், என் சத்துக்கு நான் என்ன வாங்கணும் வாங்கி போட்டிருக்கேன்.
ஏதோ சம்பவம் ஆக போகுது.
சம்பவம்லாம் கிடையாது.
இதுதான் அந்த தண்ணி வர இடம். இன்னும் நம்ம ஃபால்ஸ்க்கு வந்து போக போகிறோம். இப்போ சும்மா தண்ணி வர இடம், இங்கே குளிக்கிறது மட்டும்.
போ நான் வரேன்.
எல்லாரும் காலை பார்த்து வச்சு நடங்க. உள்ள பாருங்க, கல்லெல்லாம் இருக்கு. மீனெல்லாம் இருக்குடா, மீனெல்லாம் இருக்கு உள்ள.
இங்கே மீன் இருக்கா?
உள்ள மீனெல்லாம் போகுது கைஸ். டூட்ஸ்
நானே ஷூவை துவைக்கணும் துவைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஃபோட்டோ எடுக்கவா?
வீடியோ எடுக்கிற போறாரு.
நீங்கள் யாராவது ஃபேமிலியோட லேடிஸ் சின்ன பிள்ளைங்களாம் கூட வந்தீங்கன்னா இங்கே குளிச்சுட்டு போகலாம் ஜாலியாக. இறங்குப்பா நாகராஜ் தண்ணிக்குள்ள. தண்ணியில் குதிக்க போகிறாரு.
ஃபர்ஸ்ட் தண்ணிக்குள்ள இறங்குற வேண்டிய முக்கியமான விஷயம், பேண்டை தூக்கி விட்டு வாடா.
இறங்க போ போ முன்னாடி.
இங்கே தானே போக போகிறோம். அப்படியே நாங்கள் போகிறோம், அப்படியே அங்கே தான் போகிறோம்.
இதுக்கு மேலே தான் ஃபால்ஸ் இருக்குது, அதுலேருந்து வர தண்ணி தான் இங்கே கீழே வருது. நீங்கள் யாராச்சும் வயசானவங்க, குழந்தைங்க யாராச்சும் மேலே நடக்க முடியலனா இங்கே வச்சு குளிக்க வச்சு நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம்.
போட்டு இப்போ வந்தோம். இங்கே வெறும் தண்ணி இருக்குது, அது மட்டும் தான் இது ஃபால்ஸ் நினச்சிடாதீங்க. ஃபால்ஸுக்கு இப்போ நம்ம போக தான் போகிறோம். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. கட்டழகர் கோயில் மேலே இருக்குது, அந்த கோயிலுக்கிட்ட ஃபால்ஸ் இருக்குது. அங்கே தான் போய் நம்ம குளிக்க போகிறோம். இப்போ இங்கே இருக்க சும்மா அந்த கட்டழகர் கோயிலேருந்து வர தண்ணி தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. இப்போ நம்ம அங்கே போய் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வியூவை காட்டுறோம், அந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணு.
கோகுல் சொல்லுங்க, இன்னைக்கு நம்ம குளிப்போன்றதுல நம்பிக்கை இருக்கா?
இருக்கு இருக்கு, நிறையவே இருக்கு.
இப்போ நம்ம வந்துட்டு கட்டழகர் கோயிலுக்கு போக போகிறோம். அதை நம்ம அண்ணன் தான் கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு இருக்காரு.
இங்கே இன்னும் இதுக்கு மேலே 6 கிலோமீட்டர் போகணும். 1 கிலோமீட்டர் வரை நீங்கள் பைக், ஆட்டோ அந்த மாதிரி எதுனாலும் போய்க்கலாம். என்கிட்ட வண்டி எதுவுமே இல்லை. இங்கே அண்ணனை பார்த்தோம். அண்ணன் இங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. அண்ணன் பேர் சக்தி. அவர் தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார்.
அண்ணன் தான் நம்ம கூட்டு போக போகிறோம்.
யூடியூப் சேனல் ஹாய் மட்டும் ஒன்று சொல்லுங்க.
அப்படியே
ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ கேட்டுட்டு
ஆட்டோவில் பின்னாடி உட்காந்துருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அந்த மாதிரி உட்காந்து போய்
நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆஃப் ரோடு எல்லாம் ஜீப்ல ஆஃப் ரோடு போய் பார்த்துருப்பீங்க. Share auto வில் ஆஃப் ரோடு போகிறோம்.
அதான் Share auto வில் ஆஃப் ரோடு போகிறோம்.
ஆட்டோல
மலை கொட்டி இப்போ நம்ம ஃபால்ஸ் போக போகிறோம். மாசா கெத்தா
ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம்.
அங்கே பசனே போட்டு போவார்.
காலத்துக்கு வச்சுக்கிறோம். கோகுல் காலத்துக்கு கேட்டுறேன்.
கைஸ் இங்க பாருங்க, trekking shoe.
My trekking shoe.
இப்போ கொடைக்கானலில் போட்டான் பார்த்தேன் தங்க ஷூவை, அதே மாதிரி இப்போ பிச்சு இதை உளுந்து தூக்கி போட்டு தான் போவோம் ஊருக்கு.
ஃபேமிலிலாம் வராங்க ஸ்கூட்டியில்.
அங்கிள் வைக்க போறாரு. இந்த பாதை பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு மாதிரி இருக்கும்.
ம்
புளி ஆரம்பிச்சு சிறுத்தை எல்லாமே வர காடு இது.
அதான் அதான்.
அதெல்லாம் பார்த்து வரணும். பார்த்து பார்த்து
ஷேர் ஆட்டோவில் ஒரு off road experience first time
ஜாலியாக இருக்கும்.
போகிறப்பா வேற லெவல். ஐயப்பா
பாப்பாங்களாம் போயிட்டு இவ்வளோ தூரம் ஏற்றி வை, காலை இப்படி ஏற்றி வை, அப்பதான் நிற்கும், இல்லைன்னா அடிக்கும்.
ஐயோப்பா. ஏய் நான் உட்காந்து
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஃப் ரோட்ல போறது யாருக்காக?
எல்லாம் உங்களுக்காக.
எல்லாம் உங்களுக்காக தான். எல்லாம் உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஆஃப் ரோட்ல போய்கிட்டு இருக்கோம். செல்ஃபியை போடுறா, செல்ஃபியை போடுறா, பேசுவோம்.
Keep your legs in this position.
இதை வச்சுக்கிட்டீங்கன்னா சேஃப்டியா இருக்கும்.
ஆமா.
ஆஃப் லோடிங் இதை ஆன் பண்ணு. செல்ஃபி.
ஏய் பரவாயில்ல, கார்லாம் இங்கே வந்திருக்குடா.
ஆ போடு.
காரு டூ வீலரு.
கார்லாம் எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, பயங்கரமாக போகும்.
ஆ நம்ம தான் வரோம்னு பார்த்தா ஆள் இல்லை.
அமுதவாணனா
நம்ம தான் வந்திருக்கோம்னு பார்த்தா நம்ம
அடிச்சான்டா ஒரு அடி. தாவடையிலேயே ஒரு போடு,
ஒருத்தனுக்கு தவடா தவடா கிளியிருச்சு.
சுத்துன்னு ஒரு போடு.
இங்க வேற ஏன்னா அதெல்லாம் வருதுன்றதுக்காக இது போட்டு.
ஆமா, இது போட்டா வராதுன்னு.
உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பர். நம்ம வீடியோ எடுக்கிறது இவங்களுக்கே பொறுக்கலையா? டேய் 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 டேய்,
இயற்கை.
கொடுத்து வச்சிருக்கா, வச்சுக்கிறேன். எடு எடு, நீ எடு.
ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் இந்த பக்கம்.
அப்புறம் அது கம்ப்ளைண்ட் பண்ணு.
இப்போ நம்ம நைட் டைம் ஆயிடுச்சுன்னா மானு, காட்டுப்பன்னி, புலி இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் புலி இருக்கான்னு தெரில.
சரியான ஆஃப் ரோடு. பைக்கெல்லாம் கொண்டு வந்திருந்தோம்னா தாறுமாறா இருந்திருக்குமே.
ஏன்னா சுள்ளி ஃபால்ஸோட இது சூப்பரா இருக்கும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆஃப் ரோடு போகிறோம், யாருக்காக? இவனுக்காகயா? இல்லை. இவனை காட்டுறான், இவனுக்காகயா? இல்லை, உங்களுக்காக.
ஆமாம்,
நம்ம டூட்ஸுக்காக ஆஃப் ரோடு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வியூ காட்டுறேன், பேசிட்டு.
ஆல்ரெடி நம்ம மதுரை ரோட்டில் கிட்ட Share auto வில் ட்ராவல் பண்ணி பழக்கம் இருக்கனால பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
மதுரை சேரட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸ்.
ஏன்னா மதுரை ஃபுல்லாமே ஆஃப் ரோடாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால்
மதுரை ஃபுல்லாக ஆஃப் ரோட்டில், ஆஃப் ரோட்டில் தான் மதுரையே இருக்குது.
ஸோ அதனால அங்கேருந்து இங்கே எங்களுக்கு இங்கே வந்தனால பெருசாக கஷ்டமாக தெரில. நீ வெளியே இங்கேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம்
உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஓன் டூ வீலரில் வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து பொறுமையாக போய்க்கலாம். காரில் வந்தாலும் நீங்கள் பார்த்து நல்லா ஸ்டெடி காரில் வந்தாலும், ஆட்டோமேஷன் காரில் வந்தாலும் நீங்கள் பார்த்து பொறுமையாக போய்க்கலாம். மற்றபடி யார் வந்தாலும் சரி தூக்க தான் செய்யும்.
அதான் டூ வீலர் பெஸ்ட்டு என்ன கேட்டால். நல்லா அந்த ஆஃப் ரோடு லைக் பண்ணுறவங்களாம் நல்லாயிருக்கும்.
ஏன்னா பைக்கில் வந்தால் கோயில் நடந்தது எடுத்தது எதுவும் கவர் பண்ணிருக்க முடியாது.
ஏடா அதான் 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 நீங்கள் அந்த கோவிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள வெஹிக்கிளில் வந்துக்கலாம். Car, auto, two wheeler.
இப்போ இந்த ரூட்டில் வந்து நீங்கள் ஆட்டோலையும் வந்துக்கலாம், பைக்கில் வந்துக்கலாம். டூ வீலரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வீடியோ வந்து ஆடும், அது காரணம் என் கிம்பலை பிடுங்கி வச்சுட்டாங்க.
வீடியோ கொஞ்சம் சேக்காய் சேக்காய் தான் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானே சேக்காய் தான் உட்காந்துங்க, எப்போ வெளியில் இவ்வளோ போகிறேன்னு தெரில.
உனக்கு என்ன போடுறாடா, எனக்கு அதுதான் பயமா இருக்கு.
அதான் அதான். ஆனால் என்ன கேட்டால் பைக்கில் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்ல வியூ பாயிண்ட். ஓகே, ஆக்சுவலாக நம்ம மொதல் ஒரு இடம் பார்த்துருந்தோம்ல, அங்கே தண்ணி வர இங்கேருந்து தான் வருது.
ஓ சூப்பர். வியூ காட்டு, இப்படி இருந்து காட்டு, இதுல இருந்து காட்டு, கீழ இருந்து காட்டி அப்படியே அந்த இதை காட்டு.
இந்த இடத்துல. அதான். ஸோ இந்த தண்ணி தான் நமக்கு வந்து அந்த கோயில்கிட்ட வர்றது.
ஆமாம், இப்போ நம்ம வந்து இங்கே வந்துட்டோம், ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம்.
கமான், அடுத்த அடுத்த நெக்ஸ்ட் ஒன்.
இப்போ இங்கேருந்து நம்ம மேலே கட்டழகர் கோயில் போக போகிறோம்.
ம் ம்
அந்த கட்டழகர் கோயில்கிட்ட ஃபால்ஸ் இருக்குது. அங்கே போய் நம்ம குளிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் யாராச்சும் வயசானவங்க யாராவது வந்தீங்கன்னா, ரொம்ப இந்த இவ்வளோ தூரம் வந்துட்டீங்கன்னா இந்த இடத்துல குளிச்சு என்ஜாய் பண்ணலாம்.
இது ரெண்டாவது ஃபால்ஸ்.
அந்த இடத்த காட்டுறேன்.
ம் ஃபேமிலி எல்லாமே குளிக்கிறாங்க.
அங்கே எல்லாரும் குளிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த பார்த்துக்கோங்க.
ம் சரி,
நம்ம போக போகிற ரூட்டு இதுதான்.
ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
வெறித்தனமாக இருந்துச்சு.
Share auto வில் ஃபஸ்ட் டைம் ஷேர் ஆட்டோவில் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம அண்ணன் தான் கூட்டிகிட்டு வந்தாப்புல.
இருங்க போவோம்.
ஆ ஓகே. உன் பேர் என்னடா? What is your name? என்னது, ராம் பிரகாஷா?
தண்ணியில் போடுறான்.
இந்த பிள்ளைங்களை கேளு, இந்த பிள்ளைங்களை கேட்டால் சொல்லுங்க. இந்த ஃபால்ஸில் எப்போ
கோகுல், நீங்கள் பைக்கில் வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் எப்படி?
பைக்கில் வர்றது கொஞ்சம் தூரம் தான் வர முடியும்.
ம்
ஆனால் வந்து இங்கே வந்து பைக்கை போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து ப்ளஸ் தான் உங்களுக்கு.
அதான் அதான். உங்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆஃப் ரோடு பைக் இருக்குது அப்படின்னா செமையாக இருக்கும். டூ வீலர் வந்தீங்கன்னா செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
நல்ல ஹிமாலயன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் செம்ம ஆஃப் ரோடு.
அப்படி அந்த அளவுக்கு தேவையில்லை, ஹிமாலயன் அளவுக்கு அந்த அளவுக்கு ஆஃப் ரோடுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நார்மலாக ஒரு 150 cc வெஹிக்கிளே நல்லாயிருக்கும். நீங்கள் ஹீரோ ஹோண்டா வச்சே வரலாம், நல்லா தான் இருக்குது. டூ வீலர் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ்.
இதுக்கப்புறம் மேலே 6 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போனால் தான் அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியும். நம்மளை ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்த சக்தி நம்ம மேலே கூட்டிகிட்டு போக போறாரு. ஸோ அந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு லைவாக காட்ட போகிறோம். ஸோ அதனால அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திப்போம். சரி, ஓகே, டுட்ஸ் அண்ட் டுடி ஸ்டார்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.